உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். காலேஜ் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ் இந்த 2708 வேக்கன்சிக்கான இதற்கு வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. ஸோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அது எப்படி விண்ணப்பிப்பது அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு அது தொடர்பாகவும் தனியாக நம்ம ஒரு பதிவு பண்ணியிருக்கிறோம். இதில் சிலருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் இப்போ அதை பற்றி தான் நம்ம ஒவ்வொன்றாக வந்துட்டு இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த 2025க்கு புதிய notification government arts and science காலேஜுக்கும் government college of எஜுகேஷனுக்கும் உள்ள notification. Right, okay. Government arts and science college assistant பர்பஸஸ்க்கு வந்துட்டு பிஜி வித்து அதோட பிஹெச்டி இருக்கணும், இல்லைன்னா நெட் இருக்கணும், இல்லை ஸ்லெட் இருக்கணும், இல்லை செட் இருக்கணும். இது ஏதாவது ஒன்று பிஜியோடு இருந்தால் மட்டும்தான் இதற்கு விண்ணப்பிக்க முடியும். சரி, இப்போ எம்ஃபில் முடிச்சிருக்கோமே, நாங்கள் 2009க்கு முன்னாடி முடித்தவர்கள் நாங்கள் விண்ணப்பிக்கலாமா அப்படின்னா, ஸோ அதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. நீங்கள் நெட்டு செட்டு ஏதோ ஒன்று முடிச்சிருக்கீங்க, இல்லை பிஹெச்டி முடிச்சிருக்கீங்க, எம்ஃபிலும் இருக்குது அப்படின்னா நீங்கள் எம்ஃபில் முடித்த அந்த தகவலையும் நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் கொடுக்கணும். ரைட்டுங்களா? சரி, இதே வந்துட்டு காலேஜ் ஆஃப் எஜுகேஷனாக இருந்தால் அங்கே வந்துட்டு பிஎட்டு எம்எட்டு, ஸோ அது கட்டாயம். அது போக நெட்டு செட்டு பிஹெச்டி நீங்கள் கொடுக்கணும். ரைட்டுங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு ப்ரொசீஜர். இந்த கொஷின் பேட்டர்ன் அப்படிங்கிறதுல இதில் வந்துட்டு சிலருக்கு வந்துட்டு ஒரு டவுட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கட்டாய தமிழில் வந்துட்டு 30 கொஷின் இருக்கும், அதில் 50 மார்க்கு, அதாவது 20 கொஷினுக்கு 2 மார்க்கும் 10 கொஷினுக்கு 1 மார்க்கு அப்படின்னு சொல்லிட்டு 50 மார்க் இருக்கும். அதில் கட்டாயம் வந்துட்டு 40 மார்க் எடுக்கணும். இந்த 40 மார்க் எடுத்தால் தான் உங்களுக்கு பார்ட்டி பியோ இல்லை செகண்ட் பேப்பரோ வந்துட்டு திருத்துவாங்க. ஆனால் எக்ஸாம் வந்து நீங்கள் எழுதிடலாம். ரைட்டுங்களா? கட் ஆஃபில் வந்துட்டு இந்த தமிழ் லாங்குவேஜ் பேப்பருக்குள்ளது வருமா அப்படின்னா அந்த மார்க்கு இதில் ஆட் ஆகாது. அதே நேரத்தில் எது இருக்கும்? மேஜர், அதாவது 100 கொஷின் எடுத்து 150 மார்க்குக்கு இருக்கு இல்லையா, 1.5 மார்க்கு ஒரு கொஷினுக்கு, அந்த மேஜர் கொஷின் அது வந்துட்டு கட் ஆஃபுக்கு வரக்கூடியது. அடுத்து மதியானம் நடக்கக்கூடிய, ஸோ இதில் தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா எஸ்ஏ டைப்பு கொஷின்ஸு, இதில் 5 கொஷின் இருக்கும், அதில் ஒரு கொஷின்னு நீங்கள் எழுதணும், அதுக்கு வந்துட்டு 50 மார்க்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? சரி, இதில் வந்துட்டு மேஜர் சார்ந்த கொஷின் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஜர் சார்ந்த கொஷின் இல்லை. ஆனால் காமனாக எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா Indian constitution, Indian economy, modern Indian history, history and economy of Tamil Nadu, environmental and ecology, science and technology and current affairs, இப்படியாக இந்த விடயங்களிலிருந்து தான் அந்த essay type of question. So இந்த எஸ்ஏ டைப் ஆஃப் கொஸ்டின் வந்துட்டு 300 வேர்ட்ஸுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இது வந்துட்டு இதில் ஏதாவது ஒரு 5 கொடுத்து இதில் ஏதாவது ஒன்று எழுதுகிற மாதிரி வருமா அப்படின்னா எப்படி கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு இதில் வந்துட்டு ஏபிசி அப்படின்னு கொடுத்து அதை வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ எந்த மாதிரியான அந்த எஸ்ஏ டைப்பு கொஷின்ஸ் வந்துட்டு இருக்கும். இல்லைன்னா history and economic of Tamil Nadu அப்படின்னு சொல்லிட்டு அதிலே ஒரு ஹெட்டிங் கொடுத்து அதை மட்டும் எழுதுகிற மாதிரி வருமா? ஸோ இதெல்லாம் வந்துட்டு நமக்கு எப்படி வரும்னு சொல்ல முடியாது. சரி, இதில் ஒரு தெளிவில்லாத ஒரு விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்ஏ டைப் ஆஃப் கொஷின்னு ஆங்கிலத்தில் எழுதணுமா தமிழில் எழுதணுமா அப்படிங்கிறது தான். ஸோ இதில் அதை பற்றிய எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கப்படலை. இப்போ நடைமுறையில் பார்த்தீங்கன்னா கல்லூரியிலையும் வந்துட்டு தமிழ் மீடியம்ங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறதுனால ஆங்கிலத்திலையும் எழுதலாம் தமிழ்லையும் எழுதலாம் அப்படிங்கிற ஒரு விடயம் வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் மேக்ஸிமம் நீங்கள் வந்துட்டு ஆங்கிலத்தில் இதை தயார்படுத்திக்கிறதா இங்கிலீஷில் தயார்படுத்திக்கிறதா நல்லது அப்படிங்கிற சொல்லப்படுது. ஒருவேளை தமிழ்லையும் நீங்கள் எழுதலாம் அப்படின்னு வந்துச்சுன்னா ரொம்ப மகிழ்ச்சி தானே, ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம் தானே, ரைட்டுங்களா? சரி, இப்போ சிலருக்கு தோணலாம், எங்களுடைய மேஜரில் இருந்தால் நாங்கள் ஈஸியாக இதில் அந்த எஸ்ஏ டைப்பை வந்துட்டு எழுதிடுவோம், ஸோ இது வந்துட்டு எங்களுக்கு சம்மந்தமில்லாத விடயமாக இருக்குதே அப்படின்னு சிலர் கேட்பது உண்டு. இதில் என்னென்னா, இப்போ கடந்த 2019 இந்த மாதிரி தான் இருந்துச்சு உங்கள் மேஜரு. ஸோ இப்போ அப்படி இல்லாத போது இப்போ அந்த படித்தது வீணாக போக போதா? இல்லை. 150 மார்க்குக்கு 100 கொஷினுக்கு வந்துட்டு அப்ஜெக்டிவ் டைப் ஆஃப் கொஷின்ஸு இருக்குது. நீங்கள் அதற்கு இது பயன்படத்தானே போகுது உங்கள் மேஜருக்கு நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னா. ஸோ அதனால் அது பிரச்சனை இல்லை. ஸோ டிஸ்கிரிப்ஷன் டைப்பு கொஷின் வந்துட்டு எஸ்ஏ டைப்பு கொஷின் வந்துட்டு ஸோ இதற்கு காமனாக இதுதான் சிலபஸ்ன்ட்டு சொல்லியிருக்கிறாங்க, ரைட்டுங்களா? இந்த டிசபிலிட்டி அவங்க கேட்கலாம், ஸோ எங்களுக்கு வந்துட்டு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு விலக்கு இருக்கா அப்படின்ட்டு. ஸோ டிசபிலிட்டிக்கு விலக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு எழுத வேண்டிய கட்டாயம் இல்லை, அவசியம் இல்லை, ரைட்டுங்களா? இதில் இன்னும் சிலர் வந்து கேட்குறாங்க, சிலர் வந்துட்டு எம்காம் எம்பில் எம்எட் எல்லாம் முடிச்சிருக்கோம், ஸோ நாங்கள் தகுதியா அப்படின்ட்டு. ஸோ அப்படியாக விடயம் இல்லை. ஏன்னா நீங்கள் பிஹெச்டியோ இல்லை நெட்டோ இல்லை ஸ்லெட்டோ செட்டோ நீங்கள் முடிச்சிருந்தால் மட்டும்தான் இதற்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும், ரைட்டுங்களா? ஸோ அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க, ரைட்டுங்களா? இன்னொன்று சிலர் கேட்கக்கூடியது இப்போ ஈக்குவலண்டு. ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கம்ப்யூட்டரில் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸுன்னு படிச்சிருப்பாங்க, அடுத்து எம்சிஏன்னு பிஜியில் படிச்சிருக்கலாம். இது ஈக்குவலண்ட் சர்டிஃபிகேட்டை நீங்கள் இஷ்யூ பண்ணி நீங்கள் அதுக்கான எலிஜிபிள் வாங்கிக்கலாம். ஸோ ரைட்டுங்களா? ஸோ அதுவும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அடுத்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு. ஸோ அது இல்லையே அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அவங்க டிசிஏ உங்களுடைய லாஸ்ட்டாக நீங்கள் வாங்கியிருக்க அந்த டிசிஏவை நீங்கள் அப்லோடு பண்ணிக்கோங்க, ரைட்டுங்களா? அடுத்து சிலர் கேட்குறாங்க, நாங்கள் வந்துட்டு வெளி மாநிலத்தில் படிச்சிருக்கிறோம், ஸோ நாங்கள் இதில் விண்ணப்பிக்கலாமா அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக விண்ணப்பிக்கலாம். வெளி மாநிலத்தில் நீங்கள் படிச்சிருந்தாலும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஆனால் இதில் என்ன ஒரு இக்கு வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் விண்ணப்பித்து ஒரு வேளை செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய தமிழ் எலிஜிபிளுக்கான சர்டிஃபிகேட்டு நீங்கள் அதை எழுதிங்க, அதையும் நீங்கள் பாஸ் பண்ணி வைக்கணும். ஸோ அதையும் உங்களுக்கு கேட்டிருக்காங்க. அது இதில் நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டாம். ஆனால் வந்துட்டு போஸ்டிங் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் அந்த சர்டிஃபிகேட்டு நீங்கள் படித்து நீங்கள் தமிழில் தேர்ச்சி பெற்றவர் அப்படிங்கிறத அதை வச்சுருக்கணும். அதே போல் இந்த எக்ஸ்பீரியன்ஸு சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க இல்லையா, இதில் வந்துட்டு சிலருக்கு வந்துட்டு ஒரு குழப்பம் இருக்குது. ஸோ நான் வந்துட்டு செட்டு நெட்டு முடிக்கலை, பிஹெச்டி முடிக்கலை, ஆனால் நான் வந்து கெஸ்ட் லெக்சராக நான் ஒர்க் பண்ணினேன், நான் ஜாயின் பண்ணலிருந்து இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ அப்படியாகலாம் நீங்கள் வைக்க முடியாது. நீங்கள் என்ன நீங்கள் கெஸ்ட் லெக்சராகவோ இல்லை அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸாகவோ நீங்கள் எதுலேயும் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் நீங்கள் எப்போ பிஹெச்டியோ இல்லை நெட்டோ இல்லை செட்டோ இல்லை ஸ்லெட்டோ நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களோ அதிலிருந்து தான் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸு சர்டிஃபிகேட்டு கிடைக்கும். அதை தான் ஏற்றுக்கொள்வாங்க, ரைட்டுங்களா? ஸோ அதற்கு மார்க் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க, ரைட்டுங்களா? இதில் இன்னொரு விடயத்தை நீங்கள் கவனிக்கணும். ஏன்னா நீங்கள் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தாலும் அதற்கான அட்டண்டன்ஸு, ஸோ நீங்கள் வெரிஃபிகேஷனுக்கு அட்டண்டன்ஸு கொண்டு போகணும். ஸோ அதையும் நீங்கள் கேட்டு வாங்க, மறந்துடாதீங்க. ஸோ இது வந்துட்டு கவர்மெண்ட் காலேஜில் கெஸ்ட் லெக்சராக இருந்தால் மட்டும்தானா அப்படிலாம் இல்லை. நீங்கள் ப்ரைவேட் காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருந்திருந்தாலும் நீங்கள் அதற்கு எலிஜிபிள் தான், ஓகேங்களா? இதில் இன்னும் சிலர் கேட்குறீங்க, இது வந்துட்டு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷனா அப்படின்ட்டு. அப்படி இல்லை, இது OMR ஷீட்டில் தான் இந்த எக்ஸாம் நடக்கும், ரைட்டுங்களா? ஸோ அதனால் நீங்கள் அதற்கு தகுந்த மாதிரியே உங்களை தயார்படுத்திக்கங்க. நோட்டிஃபிகேஷனில் ஒவ்வொரு கேட்டகரி சப்ஜெக்ட் வைஸாக, ஸோ அந்த கேட்டகரி வைஸாக வந்துட்டு பிசி, எம்பிசி, டிஎன்சி, பிசிஎம் எப்படிங்கிற இருக்கக்கூடியதில், ஸோ அதில் வந்துட்டு எங்களுக்கான வேக்கன்சி இல்லையே, இல்லை இருந்தாலும் ஒரு வேக்கன்சி தான் இருக்குது, ஸோ இப்படி இருக்குதே, நாங்கள் விண்ணப்பித்தா எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமா, ஸோ இது நாங்கள் விண்ணப்பிப்பதனால எதுவும் பலன் இருக்கா அப்படிங்கிற கேள்விகள் இருக்குது. ஸோ பயப்படவே வேண்டியதில்லைங்க. ஏன்னா கம்யூனிட்டி வைஸாக சில இதுக்கு வந்துட்டு வாய்ப்பு இல்லாத போது அவர்களுக்கான வாய்ப்பு ஜென்ரல் கேட்டகரியில் நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணீங்க அப்படின்னா வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சிலர் வந்துட்டு என்னென்னா, இப்போ ஃப்ரெஷ் கேண்டிடேட்டு போய் எழுதக்கூடியவங்களுக்கு ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு அதுக்கு 15 மார்க் கொடுக்குறாங்க. இன்டர்வியூங்கிறது யூஸ்வல் எல்லாருமே நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறது தான். அப்போ எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் அந்த 15 மார்க்னால எங்களுக்கு வாய்ப்பு போயிருமா, எங்களால் எப்படி நாங்கள் வந்துட்டு போட்டி போட முடியும் அப்படின்ட்டு கட் ஆஃப் எங்களுக்கு வருமா அப்படின்னு கேட்பது உண்டு. ஸோ நீங்கள் அதெல்லாம் பயப்பட வேண்டியதே இல்லை. ஏன்னா நீங்கள் அந்த 150 மார்க்குக்கு அடுத்த 50 மார்க் 200 மார்க் நீங்கள் எழுதுறீங்க. அந்த 200 மார்க்கில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிங்கன்னா இந்த 15 மார்க்குங்கிறது பெரிய அளவுக்கு உங்களுக்கு தாக்கத்தை கொடுக்க போகிறதில்ல. ஸோ இந்த 15 மார்க்கு அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஏற்கனவே அவங்க வந்துட்டு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க கெஸ்ட் லெக்சராக. ஸோ அவங்களுக்கான ஒரு வாய்ப்பு கொடுப்பதற்கான அந்த 15 மார்க்கு, அதுவும் வந்துட்டு ஒவ்வொரு வருடத்துக்கும் 2 மார்க்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கால்குலேஷனில் அவங்க கொடுக்கறதுனால இந்த 15 மார்க்கும் மொத்த கட் ஆஃபில் வருமா அப்படிங்கிறது அது ஒன்று இருக்குது. ஏன்னா இந்த 200 மார்க்கு கட் ஆஃபை வச்சு தான் வந்துட்டு சிவிக்கு அழைக்க போகிறாங்க. அந்த சிவியில் வச்சு தான் இந்த 15 அண்ட் இன்டர்வியூ 15, இந்த 30 மார்க்கு அதில் இணைய போகுது, 230 மார்க்குக்காக இணைய போகுது அப்படிங்கிறது. ஸோ அதனால் கட் ஆஃபுக்கு உங்களுக்கு சிவிக்கு அழைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சிவிக்கு அப்புறம்தான் உங்களுக்கு அந்த 15 மார்க்கு உங்களுக்கு இருக்கா இல்லையா, அது யாருக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி அப்படிங்கிறது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டுக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி வரலாம். ஸோ அதுலேயும் உங்களுக்கான நல்ல கட் ஆஃப் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இந்த விடயம் உங்களுக்கு தெளிவு கிடைச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்டர்வியூ அது வந்துட்டு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, அது யூஸ்வலாக இருக்கக்கூடிய ஒரு விடயம்தான். ஸோ நீங்கள் அதெல்லாம் பெருசாக, ஏன்னா வைவாலாம் நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கீங்க, அதுவும் பிஹெச்டி முடித்தவங்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை. கண்டிப்பாக உங்களால் ஈஸியாக அதை வந்துட்டு டீல் பண்ணிட முடியும். ஸோ என்ன இந்த 200 மார்க்கு கம்பல்சரி தமிழ் லாங்குவேஜ், அதுக்கான 50 மார்க்கு. ஸோ 250 மார்க்கு. ஸோ 50 மார்க்குங்கிறது உங்களுக்கு கட் ஆஃபில் வராது, அதையும் பார்த்துக்கோங்க. 200 மார்க்கு தான் கட் ஆஃபில் வரும், ரைட்டுங்களா? ஸோ இதுக்கு உங்களை முழுமையாக தயார்படுத்திக்கங்க. ஸோ அதுதான் உறவுகளே. ஸோ நீங்கள் எந்த ஒரு, ஏன்னா உங்களுக்கு நாட்கள் கம்மியாக தான் இருக்குது. ஸோ இந்த நாட்களுக்குள்ளே நீங்கள் எப்படி உங்களை தயார்படுத்தின்னு இருக்குது. ஏன்னா 2024 வந்த நோட்டிஃபிகேஷனில் பொறுத்தீங்கன்னா இந்த டிஸ்கிரிப்ஷன் மெத்தடு வந்துட்டு இல்லை, ஒன்லி அப்செக்டிவ் டைப் தான், ரைட்டுங்களா? ஸோ அப்படிங்கிற போது அது இல்லாத ஒரு சூழ்நிலை, அதில் ரொம்ப தெளிவாக இருந்துச்சு. 2024 நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு 4000 போஸ்டிங் நோட்டிஃபிகேஷனில் அதில் வந்துட்டு அவ்வளவு பக்காவாக தெளிவாக ஒவ்வொரு விடயத்தையும் எந்த ஒரு பிசிறும் தட்டாமல் அவ்வளவு தெளிவாக கொடுத்துருந்த ஒரு நோட்டிஃபிகேஷன். ஸோ பட் அந்த நோட்டிஃபிகேஷன் கேன்சல் பண்ணிட்டு தான் இப்போ 2708 நோட்டிஃபிகேஷனுக்கு புதிய நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. ஆனால் இதில் சில சில குறைபாடுகள் அங்கங்கே இருக்குது. அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன், அந்த எஸ்ஏ டைப் இதுக்கு வந்து தமிழில் எழுதணுமா, ஆங்கிலத்தில் எழுதணுமா, இல்லை ரெண்டுலேயுமே இருக்குமா அப்படிங்கிறத அதை சொல்லலை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணையிலேயே இப்போ கரண்டில் செட்டு 2024 இதில் 2025 முடித்தவங்களுக்கு அதுக்கு வந்துட்டு ஏற்கனவே சர்டிஃபிகேட்டு ஸ்கோர் கார்டிலேருந்து சர்டிஃபிகேட் வந்து ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. ஸோ அதில் சர்டிஃபிகேட் நம்பர்லாம் இருக்குது. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில் நீங்கள் விண்ணப்பித்த அந்த விண்ணப்பத்தை வந்துட்டு அதில் அப்லோடு பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுவே வந்துட்டு ஒரு தெளிவு இல்லாத ஒரு விடயமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் அடுத்தடுத்து தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு விடயங்கள். இன்னும் சில விடயங்களில் சில குறைபாடுகள் இருந்தாலும் ஆனால் விண்ணப்பங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்கள் அதற்கு உங்களை தயார்படுத்திக்கங்க. நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு நம் சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி உறவுகளே.